Vazhkai matrum Maranam patriya Unmaigal. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரியாளும் யோசேப்பும் தங்களின் புதிதாக பிறந்த மகனை ஆலயத்தில் அர்ப்பணிக்க கொண்டு வந்தபோது அந்த நாளுக்காக நீண்ட காலமாக காத்திருந்த ஒரு முதிய விசுவாசியாகிய சிமியோனை அவர்கள் சந்தித்தார்கள். சிமியோன் செய்த ஜெபம் கிறிஸ்துமஸ் காலத்தின் முதல் பாடல்களில் ஒன்றாகும்.
ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர்.
சகோதரி நான்சி சொல்கிறார்கள், இங்கு சிமியோன் சொல்கிறது என்னவென்றால் தன் வாழ்க்கை நிறைவாகிவிட்டது என்பதுதான். தேவன் வாக்களித்ததை நிறைவேற்றினார். தனது இரட்சகரை கண்ட சிமியோன் இப்போது மரணத்தை முற்றிலும் புதிய வெளிச்சத்தில் பார்க்க முடிந்தது. அவர் சமாதானத்துடன் மரணத்தை சந்திக்க தயாராக இருந்தார். ஒரு விசுவாசிக்கும் மரணம் பயப்பட வேண்டிய விஷயம் அல்ல. மரணம் என்பது விடுதலை, சுதந்திரம், பாதை, வீடு. கிறிஸ்துவில் வாழும் ஒருவருக்கும் உண்மையான வாழ்க்கை என்பது இறுதியில் கிறிஸ்துவுடன் வீட்டில் சேரும் நாளுக்காக ஆசையுடன் எதிர்பார்ப்புடன் வாழ்வதே. இந்த காலத்தில் நாம் கொண்டாடிய கிறிஸ்துவின் பிறப்பு வாழ்வின் ஆதாரமும் மரணத்தின் விடுதலையும் ஒரே நேரத்தில் வழங்குகிறது. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, சிமியோன் அனுபவித்த சமாதானத்தை எங்களுக்கு தாரும். நீரே வாழ்வின் அர்த்தமும் மரணத்திலும் விடுதலை என்று நாங்கள் மறந்து விடாதபடி இருக்க உதவி செய்யும். உமது வாக்குகள் நம்பிக்கை தருவன என்பதை தினமும் உணரச் செய்யும். எங்களுடைய இருதயம் பயத்தினால் அல்ல, உம்முடைய சமாதானத்தை கொண்டு எங்கள் இருதயத்தை நிரப்பும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் 30 December 2021 Nancy Demas Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.